அதாவது என்னுடைய பெண் என்னை வந்து எவ்வளவு ஆக்குபை பண்ணியிருக்கிற, எவ்வளவு எனக்குள்ள இருந்திருக்கிறாங்கிறத என்னால் இப்பதான் உணர முடியுது. அது வந்து நீ எப்படி கடந்து போறேன்னு எனக்கு தெரியல. அதாவது அதாவது வீட்டுல மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. என்னுடைய மகள் எனக்கு மகாலட்சுமி இது வரைக்கும் இருந்திருக்காள். இப்ப இல்லாத ஒரு இருண்ட உலகமா தான் தெரியுது. உலகம் உள்ளமும் வீடுமே இருட்டுடைஞ்சுதான் இருக்கு. இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றேங்கிறத என்னால யோசிச்சே பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கு.
மீண்டும் உங்களை கண்கலங்க வைத்த கேள்விக்கு நான் வருந்துறேன். நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் உங்க சொந்தக்காரங்க அதிகமா உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்ன?
அதாவது எப்படி தேர்ந்தெடுத்தீங்க, ஏன் நீங்க வந்து பொண்ணை வந்து முதல்ல வந்து சொன்னால வேண்டான்னு சொல்லி வீட்லயே இருக்க வச்சிருக்கலாம்ல, இந்த மாதிரி கேள்விகள் தான் என்னை நிறைய கேட்டாங்க.
சொந்தக்காரங்க
சொந்தக்காரங்க, பொதுமக்கள் எல்லாருமே கேட்ட கேள்வி, நீங்க பொண்ணு வந்து முதல்ல பிரச்சனைன்னு சொல்றப்போ வீட்லயே இருக்க சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. அதாவது முதலையே சொல்லியிருக்க போது சொல்லியிருக்கிற போதுன்னா நம்மளுக்கு விஷயம் வந்துங்க முழு விஷயம் வந்து எப்ப தெரியுதுன்னு இறக்குறதுக்கு முந்தின நாள் தான் தெரியுது. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் சொல்லுவாளுங்க. இது நம்ம வாழ்க்கையில எல்லாம் கடந்து வந்த காலங்கள் தான் நம்ம குடும்பத்துல. ரெண்டாவது, அந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்கு எங்கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பையன் வந்து ஆப்ஷனே கொடுக்கலைங்க. பிரச்சனைன்னு வந்து பிள்ளை இங்க இருக்கிற போது அந்த பையனும் இங்கேயே தான் இருந்தான். அது வெளி உலகத்துக்கு தெரியாது.
பொண்ணு வரப்பெல்லாம் மாப்பிள்ளைய வந்துருவார்.
பொண்ணு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாள்ல பிரச்சனையாகி நைட் போய் கூட்டிட்டு வர்றோம். அடுத்த நாள் காலையிலேயே பையன் இங்கே வந்துட்டான். பொண்ணு இங்கே பத்து நாள் இருக்கிற பத்து நாளும் பையன் இங்கே தான் இருக்க. அப்படி கம்பல்சரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே தான் இருக்கு. அப்படி இடையில மீறி போனால் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் வெளியில் போயிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சாவி கொடுக்குறக்கோ திறந்தவருக்கோ ஏதோ ஒன்று போயிட்டு மறுபடியும் இங்கே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடியாந்துரு. ஏன்னா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க ட்ராவலிங் டைம். அப்போ அதனால என்னென்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை பொண்ணு ஆரம்பத்துலேருந்து எங்கிட்ட மனம் விட்டு பேசுறதுக்குண்டான சூழ்நிலையும் அமையலைங்க. பொண்ணுக்கும் எங்கிட்ட சொல்றதுக்குண்டான சூழ்நிலை அமையல. பொண்ணு ஆரம்பத்துலேருந்து முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா, ஒரு கல்யாண மூச்சு ஒரு பதினஞ்சு நாள் கூட இல்லாம பதினஞ்சு நாள்ல எந்த அவளும் ஒரு முடிவு எடுக்க முடியல, நாங்களும் ஒரு முடிவு எடுக்க முடியல. எங்களுடைய மனநிலை அப்படித்தான் இருந்துங்க. ஏன்னா ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு குடும்பத்தை வேண்டான்னு சொல்லி நான் உதா உதாசீனப்படுத்திட்டு வர்றதுக்கு என் மகளும் தயாரில்லைங்க. நாங்களும் சரி ரைட்டு ஒரு காலவாசம் ஒரு மூணு மாசம் ஒரு ஆறு மாசம் பார்க்கலாம் அப்படித்தான் நினைச்சேங்க. இது வந்து என்னுடைய மனதை, மகளுடைய மனதை இவ்வளவு ரணப்படுத்தி உள்ளத்தாலும் உடலாலும் அவங்களுடைய செயல்கள் எல்லாமே இவ்வளவு ரணப்படுத்தி இருக்குங்கிறது அந்த இறந்ததுக்கு அப்புறம் அவ போட்ட ஆடியோல தான் எங்களால வந்து தீர்ப்பும் உணர முடிஞ்சது.
இல்லை, இந்த அளவுக்கு முடிவெடுக்கிற பெண்ணா இருந்தாங்களா உங்கள்கிட்ட இருக்கும் பொழுது? திருமணத்துக்கு முன்பு வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்தாங்க.
அப்படி இல்லை இல்லைங்க, எதுவுமே வந்துங்க
இப்ப நீங்க தான் சொன்னீங்க இருபது பேரை வச்சு வேலை வாங்குற அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு நிர்வாகம் பண்றவங்க
தனியாக ஒரு அதாவது ஒன்னே கால் வருஷமா ரியாஸ் கிரியேஷன் சொல்லிட்டுங்க ஓனா ஆரம்பிச்சு, அதாவது நீங்க அவளுடைய டேலண்ட்டை நான் வந்து நான் கணிச்சே பார்க்க முடியாதுங்க. அவ்வளவு எல்லாம் நீங்க ஒரு டெக்னிக்கல் ஆகட்டுங்க, ஒரு எடிட்டிங் ஆகட்டு, வாய்ஸ் ரெக்கார்டு, அதாவது டெரகோட்டா ஜுவல் டிசைன் பண்றது, ஆரி ஒர்க் பண்றது, யோகாவில் எம்ஏ பண்ணியிருக்காளுங்க, எம்ஏ டீச்சர், யோகா கிளாஸ் போய் எடுக்கிறதுக்கு வாழும் கலைக்கு போவா, குக்கிங்கில் veg non veg, pudding class, அதாவது மெஹந்தி மெஹந்தி வந்து காசு கொடுத்தே போட முடியாது. ஒரு கையில் இவளே ஒரு கை ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு அது காஞ்சக்கப்புறம் இந்த கையில் லெஃப்ட் ஹேண்டில் ரைட் ஹேண்டு ஒர்க் பண்ணுவாள். அந்த அளவுக்கு வந்து அவளுக்குள்ள அவ்வளவு திறமை இருந்தது. அது நான் சரி ரைட்டு, ஏன்னா அது வந்து அவள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் அவளுடைய ஹார்ட் ஒர்க். இதில் என்னுடைய இது என்னன்னா அவள் சொன்னதுக்குள்ள சரித்தங்க. ஏன்னா அவள் நல்ல விஷயத்தை கற்றுக்கோன்னு நினைக்கிறதுல நான் ஒரு பின்புலமாக ஒரு அப்பனா நான் அந்த காரியத்தை செஞ்சேன். நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ரிஸ்க் எடுக்கல. அந்த எக்ஸ்பென்ஸு அவள் போகிறக்குண்டான கால அவகாசம், படிக்கிறக்குண்டான கால அவகாசத்தை மட்டும்தான் பண்ணேங்க. மற்றெல்லாம் அவளுடைய ஹார்ட் ஒர்க் தாங்க. இதில் என்னுடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் தான்.
ஜாதகத்தை நம்புறவங்க, அதனால நல்லா ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்து தான் கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி தான் பார்த்து கல்யாணம் பண்ணீங்க?
நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு ஆன்மீக ஃபேமிலி தானுங்க. ஜாதகத்தை ரொம்ப முழுமையாக நம்புவோம். ஜாதகமெல்லாம் பார்த்து தான் பண்ணோம். நிறைய ஜாதகங்கள் வருதுங்க, பார்க்குறேன். லாஸ்ட்டாக ஒரு ஃபைனல், நாங்கள் இது ஒரு ஃபைனலுக்கு வந்துடலாங்கிற கட்டத்தில் ஒரு நாலு ஜாதகம் பொருத்தமாகுதுங்க. நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ராசி ஒரே நட்சத்திரம். அதாவது மகர ராசி திருவோண நட்சத்திரம், வெவ்வேறு ஊர், மாப்பிள்ளை வந்து வெவ்வேறு ஊர். ஆனால் அந்த ஃபைனல் டச்சுக்கு வர்றது அந்த நாலு ஜாதகம் தான் வருது.
நிறைய வந்து நாளை செலக்ட் பண்றீங்க.
நாலு செலக்ட் பண்றோம். அதுல இந்த நாலுமே இது ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் உள்ள பசங்க தான் அமைகிறாங்க, இவளுக்கு செட் ஆகுறாங்க. அப்போ நாங்கள் என்னன்னா அதுல ரெண்டு பேர்த்த விசாரிக்கிற போது ரெண்டு பேர் வந்து ரிஜெக்ட் ஆயிடுறாங்க. மீதி ரெண்டு ஃபைனலுக்கு வருது. அந்த ரெண்டு ஃபைனல்ல ஒன்று வந்து தூரம், ஒன்று பக்கா. அப்போ நாங்கள் என்ன ஐடியாவில் நம்ம பங்காளிகளெல்லாம் விசாரிச்ச வகையில் எங்கள் லோக்கல்லங்கிற போது வீடு வந்து முக்கால் கிலோமீட்டர். பொண்ணு டிராவல் பண்ணோம்னு நினைச்சா அஞ்சு நிமிஷத்துல இங்கே வந்துடலாம், நாங்கள் போக நினைச்சா அஞ்சு நிமிஷத்துல போயிடலாம். அப்படிங்கிற போது எல்லா விதத்துலையும் ஒரு பொண்ணுக்கும் சேஃப்டியா இருக்கு, எங்களுக்கும் போறதுக்கு வர்றதுக்கு. அதுவும் இல்லாமல் தெரிஞ்ச லோக்கல் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்குள்ள அவங்களுடைய பூர்வீகம் அப்படிங்கிற இதில் வந்து முதல் ப்ரிஃபரன்ஸ் இதுக்கு தான் கொடுத்தங்க. கொடுத்த ஜாதகமெல்லாம் பார்த்தா ஓகேன்னா விசாரிச்சா எல்லாம் வந்து அப்போ வந்து நல்ல விதமாக தான் சொன்னாங்க. ஒரு விஷயம் மட்டும் யாருமே அவங்களும் கணிக்கல, நம்மகிட்டையும் சொல்லலைங்க. அவங்க வந்து அந்த ஃபேமிலி டோட்டலாக பதினெட்டு வருஷம் வந்து கோயம்புத்தூர்ல போய் குடியிருந்திருக்காங்க. அந்த பையன் நாலாவது படிக்கையிலேருந்து நாலாவது முடிச்சு அஞ்சாவதுக்கு அங்கே போயிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் யாருக்குமே தெரியல. ரெண்டாவது அந்த டீப்பாக உள்ளுக்குள்ள போய் அவங்க ஃபேமிலி கேரக்டர் வந்து யாருக்குமே தெரியல இன்டெப்தா.
வெளிப்பழக்க வழக்கம் எல்லாத்துக்கும் நல்லா பழகுறாங்க, எல்லாம் ஓகே. அதை வந்து எல்லாமே நல்லா பெஸ்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் அப்படிதான் நினைச்சோங்க, அப்படித்தான் நம்பிட்டு இருந்தோம். பொண்ணு இறக்கறதுக்கு ஒரு பத்து நாள் வரைக்குமே வந்து சில விஷயங்களை வந்து நாங்கள் அப்படித்தான் நம்பிட்டு இருந்தோங்க, எங்கிட்ட பழகுற விதத்தை வச்சு. ஆனால் உள்ளுக்குள்ள ஒவ்வொன்றும் சொல்ல பொண்ணு சொல்ல சொல்லத்தான் அந்த விஷயங்களை க கிரகிக்கிற போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் என்ன அப்படிங்கிறத ஒரு கிட்டத்தட்ட ஒரு அனலைஸுக்கு வர முடிஞ்சது. அதாவது இனி வந்து பெண்ணை பற்றவங்க விசாரிக்கிற போது சும்மா சொந்த பந்தங்களை விசாரிச்சா பத்தாதுங்க, தனிப்பட்ட அந்த ஃபேமிலியினுடைய கேரக்டருங்கிறத விசாரிச்சு தான் நீ வந்து பொண்ணு கொடுக்கணும். இது வந்து நான் எல்லா பெண்களை பெற்ற பெற்றோர்களுக்கும் நான் வந்து என்னுடைய பெண்ணை இழந்துட்டதுனால சொல்ற,
பொண்ணு வந்து அங்கே அங்கே உள்ள கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்லும்பொழுது நீங்கள் வந்து இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் அப்படின்னு ஆறுதலை சொல்லியிருக்கீங்க.
அதாவது அப்படி ஆறுதல் சொல்லிங்க. அவ சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் சொன்னாங்க. இந்த மாதிரி வீட்டில் தீபம் போட வேணாம்னு சொல்றாங்க, வீட்டில் சமையல் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படி இதுதான் ஆரம்ப கட்டத்துல இருந்து அந்த ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்ப நான் வந்து என்ன,
இல்லை, அந்த பொண்ணு ஆடியோவில் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஜாதகம் பார்க்கறது, அந்த பூ போட்டு பார்க்கறது, பொருத்தம் பார்க்கறது, திருப்பி திருப்பி அதே பார்க்கறதுன்னு ஒரு வார்த்தை வருது இல்லை? அப்போ நீங்கள் வந்து திருப்பியும் அந்த பிரச்சனை வரும்போது திருப்பி அந்த மாதிரி போய் பார்த்தீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அதாவது திருப்பி பார்க்கலீங்க. அவ சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஜாதகம் பார்த்து பூ கேட்டு பஞ்சாங்கம் பார்த்து எல்லாம் பண்ணியுமே அவங்க கேரக்டரை வந்து நம்ம மாற்ற முடியலையே. அவ சொல்ல வர்ற பாயிண்ட் அதுதானுங்க. நீங்க என்ன, ஒரு மனிதனுடைய கேரக்டரை இந்த சாமினாலேயோ பஞ்சாங்கத்தினாலேயோ இல்லை வந்து ஜோசியம் பார்க்கறனாலேயோ ஒரு மனிதனுடைய கேரக்டரை மாற்ற முடியாது அப்படிங்கிறத நான் தெளிவாக உணர்ந்துட்டேங்கிறத அவ சொல்ல வர்ற விஷயம். அது உண்மைதானே. ஏன்னா ஒரு மனிதனை மாத்துறதுக்கு கேரக்டரை மாத்துறதுக்கு இதெல்லாம் எந்த விதத்துலையுமே ஒரு சப்போர்ட்டிங் கிடையாதுங்க. ஆன்மீகமோ ஜோசியமோ பஞ்சாங்கமோ ஒரு மனிதனுடைய கேரக்டர் சேஞ்ச் பண்றாது, அது தானா மாத்திக்கிட்டே தான் உண்டுங்க.
பெற்றவங்களா பார்த்து ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து பண்ணி வைக்கிற திருமணம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம், பசங்களா ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க, எனக்கு இந்த மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, அதை வந்து பெற்றவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து இப்போ இந்த நிலைமையில நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணை இழந்த தகப்பனா?
அதாவது இதுல வந்து சில விஷயங்கள் வந்து ஒரு மர்மமாக தான் இருக்குதுங்க. எதையுமே யாருமே கணிக்க முடியாத மர்மமாக தான் இருக்குது. அதாவது லவ் மேரேஜ் பண்ணவங்க சாதிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அதில் ஒரு நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸில் த்ரீ மந்த்ஸில் பிரிஞ்சு டைவர்ஸ் ஆன குடும்பம் இருக்குது.
இருக்கு.
ஆனால் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து அறுபது எழுபது வயசு வாழ்ந்த ஃபேமிலி இருக்குது. அதுலேயுமே இதே மாதிரி பத்து பொருத்தங்கள் பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சதுலேயுமே மூணு மாதம் ஆறு மாதத்தில் டைவர்ஸ் ஆனதும் இருக்குது, சேர்ந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அதாவது யாருக்குமே ஈஸியாக அதை கணிக்க முடியாத ஒரு மர்மமான கேள்வியத்தான் அது இருக்குங்க எல்லார் வாழ்க்கையிலுமே. இதை எப்படி உணர்றதுங்கிறது தெரியல.
நீங்கள் நீங்கள் ஒரு நேர்காணலில் ஒரு பேட்டியில் பேசும்போது என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்துட்டா அதுவே பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது ஒரு விமர்சனமாகுதுல்ல பேர் அது வந்து.
ஆமாங்க, அது சொல்றாங்க. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு அவ சொன்னதுதான் நான் பெருமைப்படுறேன்னு சொன்னாங்களே வழியா, அவளை நாங்க வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு நீ வாழுன்னு நாங்க கட்டாயப்படுத்தல.